ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட hundred and fifteen days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, இம்பார்ட்டண்டான topic, focus on yourself. உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். எதுக்காக இதை வந்து நான் சொல்கிறேன்னா, மெயினாக மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காகன்னு நாம் ஓடிக்கிட்டே இருப்போம். உங்கள் மீது கவனம் செலுத்துங்க. எல்லாருக்காகவும் ஓடிட்டு உங்களுக்காக கவனம் செலுத்த நீங்கள் மறந்துடுவீங்க. இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காகன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். தயவு செய்து focus on yourself. உங்கள் மீது கவனம் செலுத்துங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, இப்படி தான் இருப்பீங்களா, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க? இல்லைங்க, அட எங்கே போனாலும் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குதுங்க, எனக்கு மட்டும்தாங்க எல்லா ப்ராப்ளமும் வருது அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் வர வர நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க, லேர்ன் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ராப்ளத்தை கொடுத்தாதாங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றது தெரியும், அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது தெரியும். ப்ராப்ளமே இல்லாத ஒரு மனிதன் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், focus on yourself. உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எது பண்ண போகிறீங்க, உங்களோட பிளான் என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை பிறந்துருச்சு வழி பிறக்கும் அப்படின்ட்டு காத்துட்ருப்பாங்க நிறைய பேர். ஸோ இந்த டைமை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க என்னென்ன விஷயத்தில் வந்து நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கீங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணால் நம்ம என்ன பண்ணணும்? Focus on yourself. உங்கள் மீது கவனம் செலுத்தினா மட்டும் போதும். உங்கள் வேலை அப்படியே கரெக்டாக போயிட்டு எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துடலாம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.